தனாவோட ஃப்ரெண்ட் காமாட்சி குடும்பத்தோட சூசைட் பண்ணிக்கிட்டாங்க. இதை கேள்விப்பட்ட மாயா அங்கே வந்து பார்க்குறாங்க. அப்புறமா பிரியாங்கிற இன்னொரு ஃப்ரெண்ட் கிட்ட இவ எதுக்காக சூசைட் பண்ணிக்கிட்டான்னு விசாரிக்க, காமாட்சி ஒரு பையனை லவ் பண்ணா, அவன் கூட ஒரு நாள் ஒரு ஹோட்டலுக்கு போனான்னு சொல்லி தனாவோட வாழ்க்கையில கார்த்திக் என்ன செஞ்சாரோ அதே மாதிரி அந்த கதையை அந்த பொண்ணு சொல்றாங்க. இப்போ அவ அந்த பையன் கூட பேசுறது இல்ல. அந்த கோவத்துல அந்த பையன் அந்த வீடியோவை நெட்ல போட்டு விட்டுட்டான். அதை பார்த்துட்டு இவங்க குடும்பத்தோட இப்படி சூசைட் பண்ணிக்கிட்டாங்கன்னு சொல்ல மாயா தனாவை பத்தி யோசிச்சுக்கிட்டு சீக்கிரமாவே அந்த கார்த்திக் கிட்ட இருந்து வீடியோவை எடுத்துடணும்னு நினைக்கிறாங்க. ரகுராம் கோவிலுக்கு வந்திருக்காரு. அவர்கிட்ட ஊர் தலைவர்கள்ல ஒருத்தர், ஐயா கார்த்திகை தீபம் வருது, எப்பவுமே உங்க குடும்பத்தை சேர்ந்த பெரியவங்க தான் அம்மனுக்கு நகையெல்லாம் சாத்தி செய்ய வேண்டிய மரியாதையெல்லாம் செய்வாங்க, அதே போல இந்த வருஷமும் நீங்க தான் செய்யணும்னு சொல்லி கேட்குறாங்க. அந்த நேரம் புவனேஸ்வரி லிங்கத்தை பார்த்து கண்ணை காட்ட, லிங்கம் இன்னொரு ஆளை பார்த்து கண்ணை காட்டுறாரு. அந்த ஆள் எல்லார்கிட்டையும் எப்போவுமே ரகுராம் ஐயா தான் அந்த மரியாதையை செஞ்சுட்டு இருந்தாரு. ஆனால் அந்த தடவை அம்மனுக்கு மரியாதை செய்யற தகுதி அவருக்கு இல்லைன்னு சொல்ல அதை கேட்டு சிவராமன் கோவப்படுறாரு. என் அண்ணனுக்கு ஏன் தகுதி இல்லைன்னு சிவராமன் கேட்க, உங்க அண்ணனுடைய பேச்சுக்கு வீட்டிலேயே மரியாதை இல்லை, அவர் பொண்டாட்டி கூட அவர் பேச்சை கேட்க மாட்டேங்கிறாருன்னு ஊரே பேசுது, இப்படி இருக்கும்போது அவர் எப்படி அம்மனுக்கு மரியாதை செய்ய முடியும்னு கேள்வி கேட்குறாங்க. அது அவங்களோட குடும்ப விஷயங்க, அதை வச்செல்லாம் அந்த முடிவை நீங்க எடுக்காதீங்கன்னு புவனேஸ்வரி நல்லவங்க மாதிரி பேசுறாங்க. இந்த அம்மாக்கு எவ்வளோ பெருந்தன்மையான மனசுன்னு பாருங்க. புவனேஸ்வரி அம்மா இது வரைக்கும் இந்த ஊருக்கு நிறைய செஞ்சிருக்காங்க. இந்த வருஷம் இந்த மரியாதை செய்யறதுக்கான தகுதி அவங்களுக்கு தான் இருக்குதுன்னு அந்த ஆள் சொல்றாரு. புவனேஸ்வரிக்கு சப்போர்ட்டா பாதி பேரும் ரகுராமுக்கு சப்போர்ட்டா பாதி பேரும் பேச, பெரியவங்க நீங்க எந்த முடிவு எடுத்தாலும் அதுக்கு நான் கட்டுப்படுறேன்னு சொல்லிட்டு ரகுராம் அங்கிருந்து கோவமா கிளம்புறாரு. ரகு ஏன் கோவமா இருக்கான்னு சிவராமன் கிட்ட அவங்க அம்மா கேட்க நடந்தது எல்லாத்தையும் சிவராமன் சொல்றாரு. அதை கேட்டு எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க. பரம்பரை பரம்பரையா அம்மனுக்கு செய்ய வேண்டிய மரியாதை நம்ம குடும்பத்தை சேர்ந்தது தானடா, இப்ப எப்படி அந்த புவனேஸ்வரிக்கு கொடுக்க முடியும்னு அம்மா கோவப்படுறாங்க. என்ன பண்றதுக்குமா, ஊர்க்காரங்க எல்லாருமே அண்ணனுக்கு எதிராகவே பேசுறாங்கன்னு சிவராமன் சொல்றாரு. சரி தம்பி, உங்க அண்ணனால செய்ய முடியலன்னா நீங்க செய்யலாமேன்னு ஜானகி கேட்க, ஆமாங்க அக்கா சொல்றது சரிதான் பார்வதியும் பேசுறாங்க. இங்க பாருங்க, நீங்க எல்லாரும் அண்ணனை எப்படி நினைக்கிறீங்கன்னு எனக்கு தெரியல, ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் என் அண்ணன் எனக்கு சாமி, அவருடைய வாக்கு எனக்கு தேவ வாக்கு மாதிரி, அவரோட இடத்துக்கு நான் என்னைக்குமே ஆசைப்பட மாட்டேன்னு சொல்ல அந்த ப்ரோமோ முடியுது.